Hi guys, welcome to our channel. நான் உங்க அம்மு. என்ன எல்லாம் காலியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரூமை வெக்கேட் பண்ணியாச்சு. ஜாலியாக நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். எங்கே உங்களுக்கு ஒரு அரிய வகை காட்சி காட்டுறேன். நம்ம இப்போ நம்ம இப்போ எங்கே கிளம்ப போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாலியாக ஆலப்புழா கிளம்ப போகிறோம். இப்போ நம்ம குட்டிபுரத்தில் இருக்கோம். குட்டிபுரத்துலேருந்து த்ரீ ஹவர்ஸ் ட்ராவலாக, ஏதோ சவுண்டாக இருக்குது. த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல் ட்ராவல் பண்ணி நம்ம வந்து குட்டிப்புறம் ஜாலியாக போக போகிறோம். அங்கே போயிட்டு ஆலப்புழா போட்டிங் ஹவுஸ் ஹவுஸ் போட்டிங்கா ஹவுஸ் போட்டிங் போக போகிறோம். இப்போ நம்ம ஃபேமிலி எல்லாம் அப்படியே ஜாலியாக கிளம்பி, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அரிய வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம அம்மா first time churidar, first time கிடையாது, இப்போ வெளியே வரையில போடுவாங்க. இப்போ வந்துட்டு இந்த இந்த மாதிரி ஃப்ராக் மாதிரி ஒன்று வந்து வாங்கி கொடுத்தனால அவங்க ஜாலியாக போட்டுட்டு என்ன வீடியோவில் காட்டாது, என்ன வீடியோவில் காட்டாதுன்னு வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்னம்மா?
அது தண்ணியில விளையாடுறதுனால தான் இப்போ போட்டேன்.
அம்மா ரொம்ப நாள் ஆச்சு, இடையில ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆச்சு சுடிதாரே போடவே இல்லை, சாரி தான் கட்டிட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தாக்கா திருப்பியும் பேக் டு காலேஜ் கேள் மாதிரி சுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த அரக்காணி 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 கொண்டையோட அவங்களுக்கு வெக்க வேற வந்துச்சு. சரி, இதான் இந்த vlog தான் ஜாலியாக பார்க்க போறீங்க. எல்லாம் அந்தந்த ரூம்ல கிளம்பிட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்படியே ஃபுல்லா போயிட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணலாம். நம்ம ஃபுல்லா செக் பண்ணிட்டீங்களாம்மா? அந்த சேர்ல நம்மளோட தான். அது பெட்டு கொடுத்த காசுக்கு பெட்டாவது எடுத்துருவாங்க. நல்லா பாருங்க, எங்கேயாவது எதையாவது கழட்டி வச்சிருப்பேன். அந்த vlog தான் பார்க்க போறீங்க. பேக்லாம் நைனா எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப். வீடியோக்குள்ள போகலாம். எங்க அண்ணன் எல்லாரும் கிளம்பியாச்சு. நம்ம ஜாலியா இப்போ எங்க போறோம்?
அலப்பி
ஆலப்பி போறோம் ஜாலியா. நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. எல்லாம் கிளம்பி எடுத்தாச்சா? நான் கீழே?
அதெல்லாம் எடுத்தாச்சுடா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
சரி, நான் அப்படியே எல்லா ரூமே பார்த்துட்டு வரேன். அது புகையா இருக்குது. நான் வந்து கீழே போய் ஏதோ பேசும்போது தொண்டைக்குள்ள போகுது. அந்த அங்கே ஏதோ உடச்சிட்டு இருக்கிறாங்க. அது இந்த ரூம்ல அக்காங்கெல்லாம் கிளம்பிட்டாங்களான்னு பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். அப்படியே போவோம். உன் பேக்லாம் ரெடி பண்ணி ரெடி பண்ணி எல்லாத்தையும் வச்சிருக்கிறாங்க. இந்த குடும்பத்தோட பேக் லக்கேஜ் எல்லாம் பார்த்தீங்களா, இன்னும் ஒரு பத்து பத்து லக்கேஜ் வந்துட்டு மாடியில் இருக்குது. இப்படியே எல்லாத்தையும் இறக்கிக்கிட்டு கிளம்பி இந்த புள்ள குட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு, ஹேய் ஏ பையா, எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு இப்போ கிளம்பணும். இது ஒரு நல்ல ப்ளூ கலர் பஸ். இன்னைக்கு காலேஜ் உண்டா? எல்லாருக்கும் உண்டு. காலேஜ் சனிக்கிழமை. காலேஜ் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் ஜாலியாக கிளம்பி போயிட்டு இருக்குதுங்க. இந்த ப்ளூ கலர் பஸ். அதுக்கு முன்னாடி ஒரு என்ன கலர் பஸ் இருக்கும் நைனா? Black colour auto.
ஒரு ரெட்டு ஒயிட் மாதிரி ஒரு பஸ்ஸு. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே சொக்கா நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அந்த blue colour, Black colour. Wow. இங்கே பொம்பளை பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு புல்லட் ஓட்டிகிட்டு இருக்கோங்க ஜாலியாக. நம்ம இப்போ ஃபைனலி கார் வந்துருச்சு. கார்ல எல்லாத்தையும் லக்கேஜ் எல்லாம் ஏற்றிக்கிட்டு ஏற்றிட்டு நம்ம ஜாலியாக ஜம்பா ஜம்பான்னு ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி பதினொன்றரை ஆயிடுச்சு. இங்கேருந்து ஒரு த்ரீ ஹவர்ஸோ ஃபோர் ஹவர்ஸோ ட்ராவல் போல். நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். இங்கே இந்த குட்டிப்புறத்துலேயே நம்ம வேன் பிடிச்சி அங்கேருந்து ஆலப்புழா போகிறோம். எல்லாம் நம்மளோட தான். ஏய் கயிறி போயிட்டு நான் வேனில் எல்லாம் ஏறிட்டு செட் ஆகிட்டு உங்களுக்கு நான் வீடியோ ஃபுல்லாக காட்டுறேன். இந்த வேனை ஏய் அமைதியா இருங்க அம்மா, இங்க இந்த வேனை ஆர்கனைஸ் பண்ண சதீஷ்குமாருக்கு ஒரு ஓ போடுங்க.
கை தட்டுங்களா மேல கட்டிக்கிட்டு
இந்த கோயில் ட்ரிப்ப நல்லபடியா முடிச்ச பஞ்சமாக்கு ஒரு ஓ போடுங்க.
என்னம்மா என்ன இல்ல
வந்த சேட்டா மறுபடியும்
ஜெயாமாங்க.
வந்த சேட்டா ரிட்டர்ன் நிம்மதியா போகணும். நம்ம ஃபேமிலி கூட வராரு, கொஞ்சம் பாத்துக்கோங்க.
ஓ யாரு
அவருக்கு ஒரு டிரைவர் ஒரு ஓ
நம்மள அந்த நம்மள ஜாலியா கொண்டு போய் ஆலப்புழால விடுற டிரைவர் அண்ணனுக்கு ஒரு ஓ போடு.
சேட்டா.
அண்ணி பாப்பா
நமக்கு ஒரு ஓ போடு.
மூணு பவுன் எடுத்துட்டீங்களா?
எல்லாருக்கும் பிரியாணி ஸ்பான்சர் பண்றாங்க. ஒரு ஓப்போட
நேத்து ரெண்டாயிரம் ஜெயிச்சுட்டு வெறும் ஐநூறு தான் ஜெயிச்ச சொன்னேன். செல்லியாண்டிக்கு ஒரு ஓப்பன் சொல்லுங்க. சொல்லுடி சொல்லுடி கத்தி சொல்லு.
ரெண்டாயிரம் ரூபாய் ஜெயிச்சுட்டு ஐநூறு ரூபாய் தான் ஜெயிச்சேன். இருங்க இருங்க இருங்க, வரிசையா தான் வரும் பாருங்க.
இருங்க இருங்க, இதோ இருங்க, சொல்லு சொல்லு.
ரெண்டாயிரம் ரூபாய் ஜெயிச்சுட்டு ஐநூறு ரூபாய் தான் ஜெயிச்ச செல்வியம்மாக்கு ஒரு ஓப்படு. நைட்டு ஃபுல்லா விளையாண்டு தோத்து போன லதாமாக்கு ஒரு ஓப்படு. நைட்டெல்லாம் தூங்க விடாம எங்களை டார்ச்சர் பண்ண எங்க அக்காக்கு ஒரு ஓப்படு.
அப்புறம் ஏ ஏ யாராவது மொபைல் கொடுங்க, தமிழ் பாட்டு ஆண்ட்ராய்டு.
யாரு யாரு? நாலு நாத்தனாரையும் ஒன்னா வச்சு மேய்ச்ச எங்க அண்ணிக்கு ஒரு ஓப்படு.
எதையும் தாங்க இது எங்க அப்பா
ஓப்படு. எங்க அண்ணன் இவ்வளவு ஜாலியா இருப்பாருன்னு இப்பதான் தெரிஞ்சிச்சு. எங்க அண்ணனுக்கு ஒரு ஓப்படு.
எங்க அண்ணன் போட் ஹவுஸ்ல வந்து கு- போற ஒரு குத்து
Guys, guys, listen to me.
அப்படின்னா திரும்பி பார்க்கணும் பாக்கீங்களா?
Guys, listen to me.
நீ சொல்லிட்டு எது வரல.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு. சரி இரு.
தெளிவா சொல்லு, திரும்பி பார்க்கணும்.
என் பஞ்சு தங்கச்சி வந்தாதான் நான் ஆலப்புழாக்கு போவேன்னு ஒத்த கால்ல நின்ன ஜெயாமாக்கு ஒரு ஓப்பாடு.
ఆ కుర్చీని మాట్లాడు.
அது வந்து அந்த மெடிக்கேட்டட் வாட்டர் வந்து அது
நான் வாட்டர்
மெடிக்கேட்டடு, அதாவது மூலிகை தண்ணிம்பாங்கல்ல.
நல்லா இருக்கும். ஆ ஆ ஆ வைங்க. லெக் பீஸ் அப்படியே எடுங்க, நான் கீழே எடுத்து வைங்க தட்டில். ஆ ஆ வயிறு ஃபுல்லாயிடுச்சுமா, வயிறு ஃபுல்லாயிடுச்சுமா.
போடுங்க.
மத்தியான சாப்பாடு வாங்கி கொடுத்தேங்க. அண்ணனுக்கு ஒரு ஓ போடுங்க.
மொத்த பில்லையும் ஒத்தாலா கட்டு. எங்க அண்ணனுக்கு ஒரு போ போடுங்க.
ஜூஸ், ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். அண்ணனுக்கு ஒரு ஓ போடுங்க.
இதே மாதிரி எங்க அண்ணன் நாங்க ஊரு போய் சேர வரைக்கும் வாங்கி கொடுக்க ஒரு ஓ சரி சரி சரி, அழுகுறானா?
ஆமா, வருஷம் வருஷம் இதே மாதிரி ஜாலியா கேரளா வரணும்னு வருவோம். பாடுங்க. ஆஹா.
அடுத்த தடவை அந்த டிரைவரை நான் எட்டாயிரம் வாங்க வருவோம்.
ஆ.
உங்களோட ஹவுஸ் போட்டுக்காரங்களோட நம்பரை மட்டும்.
ஹவுஸ் போட்டுக்காரங்க அவர் அங்க போனா அவரோட ஜெஸ்ஸி அங்க ஆள் இருக்காரு, அவர்கிட்ட பேச
அவரோட நம்பர் இருக்கா?
ஆலப்புழால வந்து இறங்கியாச்சு. காலையில் பத்து மணிக்கு ஏறணும் நம்ம. இப்போ தான் வந்து இறங்க போகிறோம். இறங்கியாச்சு. போட்டு எல்லாமே பேசிட்டாங்க. என்ன பேசினாங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இந்த விலாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.